உலகத்திலேயே நம்ம இந்தியால மட்டும்தான் இந்த சாதி அமைப்பு இருக்குது. இந்த சாதின்ற பேர்ல எக்கச்சக்க கொலைகள் நடந்திருக்குது. இந்த சாதியின் பேர்ல சின்ன குழந்தைங்க உட்பட நிறைய பேர் வன்கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. இந்த சாதியின் பேர்ல தான் இன்னைக்கும் ஊரும் சேரியும் தனித்தனியா பிரிஞ்சிருக்குது. நிலைமை இப்படி இருக்கும்போது இந்த சாதின்றது இல்லவே இல்ல, இந்த சாதி பிரச்சனையே கிடையாது, இந்த சாதிக்கு எதிராக ஒரு டைரக்டரோ அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவரோ ஒரு கருத்து தெரிவிச்சிட்டா இவங்க தான் சாதி வெறியை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது யார் சொல்றான்னு பார்த்தா, இவ்வளவு வன்கொடுமையும் கொஞ்சம் கூட கண்டுக்காம அக்கறை இல்லாத இருக்கவங்க இதுக்கு எதிராக ஒருத்தர் கருத்து பேசினா மட்டும் மொத ஆளா ஓடி வந்து இல்ல இல்ல இது தப்பு, நீங்க தான் சாதி வெறியை தூண்டுறீங்கன்னு சொல்லிட்டு பழியை தூக்கி அவங்க மேல போடக்கூடிய நிலைமை எல்லா இடத்துலயுமே நம்ம பார்க்க முடியும். இப்ப கூட நீங்க இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி சாதிக்கு எதிராக ஒருத்தர் கருத்து போட்டா அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல பாருங்க, அவங்க தான் சாதிக்கு காரணன்ற பழியை தூக்கி அவங்க மேல போடக்கூடிய நிலைமை நிறைய பேர் நபர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நோய் இருக்குன்னு நம்ம உணர்ந்தா மட்டும்தான் அந்த நோய்க்கு எதிராக மருந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த சாதி அமைப்புன்றது இன்னும் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வளர்ந்த தமிழ்நாட்டுல கூட பட்டியலின மக்கள் இன்னும் கூட கோயிலுள்ள நுழைய முடியாத நிலைமை தான் இங்க வந்து இருக்கு. இப்படியான நிலைமை இருக்கும்போது சாதி ஒழிப்பு கருத்துக்களையும் சாதி ஒழிப்பு படங்களையும் நம்ம அதிகமா பேச பேசதான் இந்த உரையாடல் தான் நாளைக்கு ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சாதியை பத்தின ஒரு புரிதல் நம்ம மக்களுக்கு கண்டிப்பா நல்லபடியா போய் சேரும். அதனால சாதி ஒழிப்பு படங்களை ஆதரிக்கணும், சாதி ஒழிப்பு அரசியலை நம்ம முன்னெடுக்கணும். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.